இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட கல் மண்டபத்தில் எடுத்த திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். thirparappu அருவியின் மேல் பகுதியில் அமைந்துள்ள இந்த kalmandapam கோதையாற்று நடுவே கட்டப்பட்டது. சரவணன், ரஞ்சிதா நடித்து 1992-ஆம் ஆண்டு வெளியான படம் பொண்டாட்டி ராஜ்யம். இந்த படத்தில் வரும் அணிலுக்கு 3 கோடு போட்ட ராமரே என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த கல்மண்டபத்தில் தான் எடுத்தாங்க.
அணிலுக்கு மூணு கோடு போட்ட ராமரே, என் கழுத்துல மூணு முடிச்சு போட சொன்னாரோ.
விஜய், சுவாதி நடித்து 1995-ஆம் ஆண்டு வெளியான படம் தேவா. இந்த படத்தில் வரும் சின்ன பையன் சின்ன பொண்ணை காதலிச்சா என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த கல்மண்டபத்தில் தான் எடுத்தாங்க.
வேறெதுக்கு பூத்ததிந்த பேரழகு தேகந்தான்.
ஓ முத்த மழையில்.